ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஸ்விம்மிங் பூலோட டிசைன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்விம்மிங் பூலோட அகலம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு அடி அகலம், முப்பத்தாறு அடி நீளம். இப்போ இந்த நீளம் அகலம் கொண்ட ஸ்விம்மிங் பூலோட Structural Design, அதோட டிசைன் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குற பிளான் வந்து ஸ்விம்மிங் பூலோட டாப் வியூ. அதாவது ஸ்விம்மிங் ஃபுல் வந்து டாப் வியூவில் நம்ம பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அடுத்த பிளான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்விம்மிங் பூலில் நம்ம எத்தனை பில்லர் வந்து நம்ம போட போகிறோம், அந்த பில்லரோட லொக்கேட்டட் பாயிண்ட்டும் அதேமாரி பெடல் சைஸும் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பெடலோட சைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ அண்ட் ஆஃப் ஃபீட்க்கு three and half feet pedal size mention பண்ணியிருக்கேன். ஆனால் நம்ம வந்து ஸ்விம்மிங் பூலில் வந்து டோட்டலாக வந்து மேட் தான் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஃபுல்லி மேட் தான் வரும். ஆனால் வந்து அந்த பெடல் போட்டிருக்க ஏரியா மட்டும் கொஞ்சம் டபுள் மேட்டாகவும் மிட்டில் இருக்கிற ஏரியா வந்து சிங்கிள் மேட்டாகவும் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா இதில் வந்து ரெண்டு விதமான ப்ரெஷர் வந்து ஆக்ட் ஆகும். ஒன்று வந்து டேங்க்குள்ளே டேங்க்குள்ளே இருக்கிற வாட்டரோட ப்ரெஷர், அதுமாதிரி டேங்க்குக்கு வெளியே இருக்கிற சாயிலோட ப்ரெஷர், ரெண்டு விதமான ப்ரெஷர் ஆக்ட் ஆகும். அதனால் வந்து நான் பில்லர் கொடுத்து வந்து பண்ணியிருக்கேன். பில்லர் கொடுக்காம வெறும் வால்லே பண்ணோம் அப்படின்னா அந்த ப்ரெஷரில் கண்டிப்பாக வால் வந்து பல்ஜாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி பில்லர் போட்டு நம்ம வந்து பிளான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்த பிளான் பார்த்தீங்க அப்படின்னா காலம் மார்க்கிங். அப்போது ஃபஸ்ட்டு வந்து காலம் லே அவுட் கொடுத்துட்டேன், அதாவது எங்கே பாயிண்ட் அவுட் ஆகுது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து காலம் வந்து மார்க் பண்ணணும்ல, அதுக்கான அளவு நமக்கு தெரியணும். அதுக்கு வந்து காலம் லே அவுட் வந்து அதோட எசென்ட்ரிக் லைன் கொடுத்துருக்கேன். நான் சென்டர் லைன் கொடுக்கல. இந்த டிஸ்டன்ஸை மார்க் பண்ணி தான் அவங்க வந்து காலம் வந்து இந்த இடத்துல லொக்கேட் ஆகுது அப்படின்றத வந்து அவங்க மார்க் பண்ணுவாங்க சைட்டில். அடுத்து காலத்தோட எசென்ட்ரிக் லைன் லே அவுட் இதை வச்சு தான் வந்து காலத்தை வந்து மார்க் பண்ணி எங்கே பாயிண்ட் அவுட் ஆகுது அப்படின்றத வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா பிளிந்த் பீம். இந்த பீம் இல்லாமல் வெறும் காலம் மட்டும் நம்மளால் வந்து ப்ரொவைட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம காலம் கொடுத்துட்டு அந்த பீம் சப்போர்ட்டும் நம்ம கொடுக்கணும். ஏன்னா எல்லா காலமும் ஒரே கனெக்டிவிட்டியில் இருக்கும்போது வெளியிலேருந்து வர சாயில் ப்ரெஷரும் சரி, உள்ளே இருக்கிற வாட்டர் ப்ரெஷரும் சரி, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதுலேயே வந்து ரெண்டு விதமான ப்ராப்ளம் இருக்குது. என்ன அப்படின்னா இப்போ ட்ரை கண்டிஷனில் இருக்கும்போது அவுட்டரில் இருக்கிற சாயிலோட ப்ரெஷர் வந்து கம்மியாக இருக்கும். இதுவே வந்து மழை பெய்யறப்போ அவுட்டரில் இருக்கிற சாயிலோட ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும்போது இன்னும் வந்து அதிகமான வந்து லோடு வந்து இந்த பக்கம் வாலில் வந்து கேரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதுக்கு வந்து பீம்ஸும் கொடுத்துருக்கோம், அதேமாரி காலமும் கொடுத்துருக்கோம். நீங்கள் டேங்க் வந்து எவ்வளோ டெப்த்து போகிறீங்க, எவ்வளோ ஹைட்டு கிரவுண்ட் லெவலுக்கு மேலே எவ்வளோ வருதோ அவ்வளோ ஹைட்டு வரைக்கும் நீங்கள் வந்து கொடுத்தா போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்லாப் லேஅவுட்டு. அதாவது இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதில் வந்து மிடில் வந்து மிடில் வந்து சிங்கிள் லேயரும் அவுட்டரில் வந்து டபுள் மேட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டோட்டலாகவே வந்து டபுள் மேட் பண்ணலாம். இப்போ காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக பாயிண்ட் டூ ஃபைவ் எல் போட்டு அவுட்டரில் மட்டும் வந்து நம்ம டபுள் மேட்டும் கொடுத்துருக்கோம். இந்த டபுள் மேட்டோட சென்டர் டு சென்டர் டிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சுக்கு ஒன்று ஒன்று கொடுத்துருக்கோம். டபுள் மேட்டில் வந்து கீழே ஒரு லேயர், மேலே ஒரு லேயர், மிடில் வந்து சேர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சுற்றி வந்து ஆர்சிசி வால் வந்து நம்ம பிளான் பண்ணுறோம். இப்போது ஆர்சிசி வால் நம்ம வந்து பீம் போட்டுருவோம். ஃபஸ்ட்டு இந்த அவுட்டரில் ஒரு லைன் இருக்குது பாருங்க, அது வந்து பிளிந்தி பீம். ஃபஸ்ட்டு வந்து பீம் போட்டுருவோம். பீம் போட்டுட்டு அந்த உள்பக்கம் ஃபேஸில் வந்து ஆர்சிசி வால் இல்லை ரீட்டைனிங் வால் எப்படி ஒன்றா சொல்லலாம். ஆர்சிசி வால் வந்து டபுள் லேயராக வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணோம். சிங்கிள் லேயர் கிடையாது, டபுள் லேயர் வந்து நம்ம கொடுக்கணும். இது வந்து அந்த ஸ்லாபு பாட்டம் ஸ்லாபோட லே அவுட்டு ப்ளஸ் வந்து ஆர்சிசி வால் எங்கெல்லாம் வருது அப்படின்றத அதையும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து இது தனியாக வந்து அந்த ஆர்சிசி வால் மட்டும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஏன் இதில் பில்லர் வந்து ஆப்செட் வந்து வெளியே தெரியுது, ஏன் உள்பக்கம் தான் தெரியணும் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம். இப்போ உள்பக்கம் தெரியுது அப்படின்னா டேங்க் வந்து ப்ளைனாக இல்லாமல் ஆப்செட் ஆப்செட்டாக இருக்கும். குளிக்கும் போதோ கொல்லும் போதோ எதனா வந்து டேமே எதனா அடிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ரீட்டைனிங் வாலை உள்ளேயும் வெளியே வந்து பில்லரோட ஆப்செட்டும் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா உள்ளே டைல் லே பண்ணுறதுக்கும் இல்லை குளிக்கும் போது எந்த ஒரு ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். இது வந்து அந்த ஆர்சிசி வாலோட பிளானு. இது பார்த்திங்கன்னா அந்த ஸ்லோப் பாயிண்ட்டு நம்ம எவ்வளோ டெப்த் எடுக்கிறோம், ஸ்டார்டிங் பாயிண்டில் வந்து ஃபோர் ஃபீட்டு டெப்த்தும் அதோட எண்ட் பாயிண்டில் வந்து ஃபைவ் ஃபீட்டும் டெப்த்தும் நம்ம கொடுக்க போகிறோம். ஒன் ஃபீட் வந்து நம்ம ஸ்லோப் கொடுக்குறோம். அந்த ஒன் ஃபீட்டு நமக்கு வந்து கிளியர் அளவு தான் நான் சொல்கிறேன். இப்போது ஃபோர் ஃபீட் இந்த பக்கம் கிளியரும், ஃபைவ் ஃபீட் அந்த பக்கம் கிளியரும். அதுக்கப்புறம் மேற்கொண்டு நம்ம என்னென்ன பண்ணுவோம், டைல் லேயிங் பண்ணுவோம், வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணுவோம். அது கீழே வந்து இப்போ அந்த ஆர்சிசி ஸ்லாப் போடுவோம், ஸ்லாபு கீழே வந்து பிசிசி போடுவோம். இது எல்லாமே ஆட் பண்ணி தான் நம்ம வந்து டோட்டல் டெப்த்து எவ்வளோ எடுக்கணும் அப்படின்றத வந்து இந்த ட்ராயிங்கில் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த ட்ராயிங்லேயே வந்து எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அடுத்து வந்து இதில் நம்ம என்னென்ன ராடு வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம் பிளின்த்துக்கு அப்படின்றத மென் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிளின்த்து பார்த்தீங்கன்னா டாப்பில் டூவும் பாட்டமில் த்ரீயும் வந்து பிளின்த்து பீமுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். அதேமாரி வந்து இந்த ரீட்டைனிங் வால் இல்லை இந்த ஆர்சிசி வாலுக்கு பார்த்தீங்கன்னா வெர்டிக்கல் ராடுக்கு டுவெல் எம்எம்மும் ஹரிசண்டலுக்கு வந்து எயிட் எம்எம்மும் டபுள் மேட்டு வித்து வந்து சேரோட வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து காலம் பார்த்தீங்கன்னா காலத்தில் வந்து நாலு சிக்ஸ்டீன் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ஸ்விம்மிங் பூலோட டயக்ராம்ஸ், அதேமாரி வந்து building diagrams, two D plan, structural drawing, three D elevation. அதேமாரி உங்களுக்கு வந்து இந்த எதனா பில்டிங் வந்து கட்டி கொடுக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக என்னுடைய நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.